Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கருணைக்கிழங்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அது ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் கருணைக்கிழங்கு இந்த மாதிரி தோலை சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட எங்கள் பாப்பா கிச்சனுக்குள்ளே வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவள் கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அப்படியே அடுப்பை பற்ற வச்சு அதில் பாத்திரத்தை வச்சு ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா கீறி அதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கிட்டால் போதுமானது தான். இந்த அளவுக்கு வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமாக நல்லா அந்த அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளி நல்லா அந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சீரகப்பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. அடி பிடிக்க விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா ஒரு 2 கிளாஸ் தண்ணியை மட்டும் அதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. குழம்பு அப்பைக்கப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிடும். அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதை இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டு ஒரு twist என்ன அப்படின்னா, இதை என் ஹஸ்பண்டுக்கு நான் கொடுத்தேன். நல்லா சாதம் போட்டு அதில் கருணைக்கிழங்கு குழம்பை ஊற்றி என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட்டு சொல்லுவாங்க, நீங்களே பாருங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டி சூப்பர் தானேங்க சொல்லி ஆகணும். அவ்வளோதான். Thank you.